الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم وعلى آله وصحبه أجمعين. وعن المغيرة بن شعبة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم كان يقول في دبر كل صلاة مكتوبة: لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. متفق عليه. அன்புக்குரிய முஸ்லிம்களே, நாம் தொடர்ச்சியாக தொழுகை சம்பந்தப்பட்ட பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். அதனுடைய கடைசி கட்டத்தில், தொழுகையுடைய கடைசி கட்டத்தில் இருக்கின்றோம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கூறிய பிறகு என்னென்ன திக்ருகளை செய்வார்கள், என்னென்ன பிரார்த்தனைகளை செய்வார்கள் என்ற விஷயத்தை பார்க்கலாம். முதல் ஹதீஸ் 340வது ஹதீஸ். முகீரா பின் ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு பின் இந்த சொற்கள் கூறுவார்கள். அல்லாஹ்விடம் இதற்குரிய பாதுகாப்பு தேடுவார்கள். முதலில் இந்த வார்த்தையை கூறுவார்கள். அது என்ன? வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை எதுவும் இல்லை, அரசாட்சி அனைத்தும் அவனுக்கே உரியது, இன்னும் புகழனைத்தும் அவனுக்கே உரியது, மேலும் அவன் அனைத்து பொருட்கள் மீதும் சக்தி வாய்ந்தவன். எங்கள் இரட்சகனே, நீ கொடுப்பதை தடுப்பவர் எவருமில்லை, நீ தடுப்பதை கொடுப்பவர் எவருமில்லை, மதிப்புடைய எவரும் எந்த பலனும் அளிக்க மாட்டார், மதிப்பு உன்னிடமே உள்ளது என்று ஓதுவார்கள். ஆகையால் தான் நாம தொழுகைக்கு பிறகு இந்த துவாக்கை நாம் ஓதுகின்றோம். இந்த ஹதீசுகளில் நாம் பார்க்கும் பொழுது நாம் ஓதக்கூடிய திக்ருகள் மற்ற ஹதீசுகளிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதில் ஒன்று நாம இந்த துவாவையும் ஓதுகின்றோம். அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பின் இந்த சொற்களால் பாதுகாவல் தேடுவார்கள். இரட்சகனே, கஞ்சத்தனத்திலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். தள்ளாத வயது வரை வாழ்வதிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இவ்வுலகத்தின் குழப்பங்களிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். இன்னும் மண்ணறையின் வேதனையிலிருந்தும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன் என்று இந்த துவாவை கூறுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புக்லி வஅஊது பிக மினல் ஜுப்னி வஅஊது பிக மின் அன் அருத்த இலா அர்தலில் உம்ர் வஅஊது பிக மின் ஃபித்னத்தித் துன்யா வஅஊது பிக மின் அதாபில் கப்ர்.
ஆக இந்த துவாவையும் நாம ஓத வேண்டும். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக சொல்லக்கூடிய திக்ர்கள் ஃபரதுடைய தொழுகைக்கு பிறகு சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கூறி திரும்பியவுடனே அவர்கள் 3 தடவை இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று. பிறகு அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம் என்று கூறுவார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸுடைய இந்த துவாவுடைய பொருளை, திக்ருடைய பொருளை பார்க்கும் பொழுது, இரட்சகனே, நீ எல்லா குறைகளிலிருந்தும் பாதுகாப்பானவன், உன்னிடமிருந்தே பாதுகாப்பு கிடைக்கின்றது, மதிப்பும் மகத்துவம் மிக்கவன், நீ உயர்ந்து விட்டாய் என்று கூறுவார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஸ்பீஹ் கூட செய்வார்கள். முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எவர் தொழுகைக்கு பிறகு 33 தடவை சுப்ஹானல்லாஹ், மேலும் 33 அல்ஹம்துலில்லாஹ், மேலும் 33 அல்லாஹு அக்பர், இவை மொத்தம் 99 ஆகிறது. இவற்றை கூறிக்கொண்டு 100 பூரணமாக்குவதற்காக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று கூறுவார்களோ அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அது கடலுடைய நுரையளவு இருந்தாலும் சரியே என்று ஹதீஸில் வருகின்றது. இந்த ஹதீஸ் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய தொழுகைக்கு பிறகு நாம பொதுவாக இந்த ஹதீஸ்களை பார்த்தோம். இதை அனைத்து நாம பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கூறிய உடனே இஸ்திக்ஃபார் செய்வார்கள், பாவ மன்னிப்பு தேடுவார்கள். ஏன் நாம் தொழுத தொழுகை ஒரு இபாதத்து தானே, அதற்கு நாம் ஏன் பாவ மன்னிப்பு தேட வேண்டும்? அன்புக்குரியவர்களே, சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது நாம் எதற்காக கூறுகின்றோம் என்று நாம் உணர்ந்து கொள்ளலாம். எவ்வளவு நாம சிறப்பான முறையில் நாம தொழுதாலும் ஏதாவது ஒரு குறை என்று இருந்தே இருக்கும். நம்முடைய தொழுகையில் நம்முடைய எண்ணங்கள் திசை திரும்பலாம், நாம் தொழக்கூடிய முறைகள் சில நேரத்தில் அதில் குறைகள் ஏற்படலாம், நம்முடைய உள்ளச்சத்தில் சில நேரத்தில் தரன் புரண்டலாம். இப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும் பொழுது அல்லாஹ்விடம் சலாம் கூறிய உடனே இஸ்திக்ஃபார் நாம செய்ய வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார். அதற்கு பிறகு மற்ற துவாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த துவாக்களை நாம பேணுதலாக செய்ய வேண்டும். இது அனைத்துமே அத்காராக இருக்கின்றது. ஆகையால் தான் ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் இங்கு குறிப்பிட்டு கூறுகின்றார்கள், துவாவுக்கும் அஸ்காருக்கும் வித்தியாசம். துஆ என்பது தனக்காக மனிதன் அவன் கேட்கக்கூடிய துஆவாக இருக்கின்றது, மனிதனுக்கு தேவையான துஆ. அது தொழுகைக்கு உள்ளே நாம் கேட்க வேண்டும். ஏனென்றால் தொழுகையில் ஒரு இபாதத்தில் இருந்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வது என்பது இது மிகவும் அங்கீகரிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுவும் தொழுகையில் சஜதாவுடைய நிலையில் நாம் கேட்பது என்பது அது வலியுறுத்தப்பட்டது. வெளியே நாம தொழுகையெல்லாம் முடித்துவிட்டு துவாவை நாம் செய்வதை விட நாம் தொழுகைக்குள் செய்து கொள்ள வேண்டும் என்று ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் கூறுகின்றார். அதற்காக தான் எங்கெல்லாம் தொழுகைக்குடைய கடைசியில் தொழுகைக்கு பிறகு என்று வரக்கூடிய துஆக்களை தொழுகைக்குள் படிக்க வேண்டும் என்று அவர் முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். அஸ்கார் என்பது அல்லாஹை துதிப்பதும் தூய்மைப்படுத்துவதும் தஸ்பீ செய்வதும் புகழ்வதும் தான் அஸ்கார் என்று திக்ரு என்று நாம் கூறுவோம். அதில் அல்லாஹை முழுக்க முழுக்க புகழ்வதும் துதிப்பதும் தூய்மைப்படுத்துவதும் சங்கைப்படுத்துவதும் கண்ணியப்படுத்துவதும் தான் அதில் இருக்கும். அதில் துவா இருக்காது. அதற்காக தான் துஆவுக்கும் அஸ்காருக்கும் வித்தியாசம் கூறுகின்றார்கள். அஸ்கார் என்பது நாம் சலாமுக்கு பிறகு நாம் எல்லா அஸ்காரை நாம் கூறுகின்றோம். அது துஆ என்பது நாம் சலாமுக்கு முன்னால் நாம் செய்து கொள்வது என்பது மிகவும் வலியுறுத்தப்பட்டது என்று ஷேக் உசைமின் ரஹிமல்லா அவர்கள் விளக்க உரையில் குறிப்பிடுகின்றார்கள். ஆக இந்த அமர்வில் நாம் பார்த்த விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்களை நமக்கு தொழுகைக்கு பிறகும் அஸ்கார்களை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அந்த அஸ்காரை நாம பேணிதலாக செய்ய வேண்டும். சுப்ஹானல்லாஹ், நாம் ஓதக்கூடிய ஒவ்வொரு அஸ்காரையும், நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு அஸ்காரையும் நாம் நினைத்தோம் என்றால், அதனுடைய அர்த்தத்தை புரிந்து செய்தோம் என்றால் கண்டிப்பாக அதனுடைய தாக்கம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத், யா அல்லாஹ், நீ யாருக்கு கொடுக்க விரும்புகின்றாயோ அதை யாரும் பிடுங்க முடியாது, தடுக்க முடியாது. அது அல்லாஹு தாலா மனிதனுக்கு இல்மை கொடுக்க விரும்புகின்றார் என்றால், மார்க்க கல்வி கொடுக்க விரும்புகின்றார் என்றால் அவர் யாராலும் அவரை தடுக்க முடியாது. அதே போல் அல்லாஹு தாலா செல்வத்தை கொடுக்க விரும்புகின்றான், செல்வாதாரத்தை கொடுக்க விரும்புகின்றான் என்றால் யாராலும் தடுக்க முடியாது. அதே போல குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க விரும்புகின்றான் என்றால் யாராலும் அதை தடுக்க முடியாது. வலா முஅத்திய லிமா மனஅத், நீ யாருக்கு தடுத்து விட்டாயோ வேறு யாரும் அவனுக்கு கொடுக்க முடியாது. அல்லாஹு தஆலா ஒரு மனிதனுக்கு இது இல்லை என்று நியமனம் செய்து விட்டான் என்றால் அதற்கு அல்லாஹுடைய விதிக்கு மீறுதலாக எவரும் எதுவுமே செய்ய முடியாது. ஆகையால் தான் சுப்ஹானல்லாஹ் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபலுக்கும் மற்ற அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமாவுக்கும் உபதேசம் செய்யும் பொழுது கூறுகின்றார்கள், வஅலம் அன்னல் உம்மத லவ் இஜ்தமஉ அலா அன் யன்ஃபஉக பிஷைஇன் லம் யன்ஃபஉக இல்லா மா கதபஹு அல்லாஹு லக். முஆதே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்து உனக்கு ஒரு நலனை கொடுக்க வேண்டும், நலனை ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் அவர்களால எதுவுமே உனக்கு ஒரு நலனையும் ஏற்படுத்த முடியாது, அல்லாஹ் எப்பொழுது எதுவரை நாடாத வரை. அல்லாஹ் நாடினால்தான் உனக்கு ஏற்படும். அதே போல அதே போல ஒட்டுமொத்த சமுதாயம் சேர்ந்து உனக்கு தீங்கை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் முயற்சி செய்தாலும் அவர்கள் யாரும் எதுவும் உனக்கு தீங்கு அளிக்க முடியாது எதுவரை அல்லாஹ் நாடவில்லையோ. சுப்ஹானல்லாஹ். ஆக நாம் இந்த துஆவுக்கு அத்கார்களை ஓதும் பொழுது நாம் அதை உணர்ந்து ஓதினோம் என்றால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இந்த அத்கார் தொழுகைக்கு பிறகு அத்கார் ஓதுவது என்பது இது அல்லாஹ் தஆலாவுடைய சூரத்து நிசாவுடைய 103வது ஆயத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், ஃபைதா கதைத்துமுஸ் ஸலாத், நீங்கள் தொழுகையை முடித்து விட்டீர்கள் என்றால், முழுமைப்படுத்தி விட்டீர்கள் என்றால், ஃபத்குருல்லாஹ கியாம வ குஊதா, நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள், அல்லாஹ்வை நினைவு கொள்ளுங்கள். கியாமம் நின்ற நிலையிலும் சரி, நீங்கள் அமர்ந்த நிலையிலும் சரி, வ அலா ஜுனூபிஹிம், நீங்க படுத்த நிலையிலும் சரி, அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இங்கு நமக்கு தெரியப்படுத்துகின்றான் இந்த ஆயத்தில். ஆக நம்முடைய தொழுகைக்கு பிறகு அந்த இடத்தில் உட்கார்ந்து, அதே நாம் தொழுத இடத்தில் உட்கார்ந்து நாம அல்லாஹ்வை துதிப்பதும் திக்ரு செய்வது என்பது அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய நிலைமையை பார்க்கின்றோம். தொழுகையை சலாம் முடித்த உடனே அவசர அவசரமாக நம்முடைய வேலைக்கு நாம் செல்கின்றோம். வந்து இவ்வளவு நேரத்தை வந்து நம்ம கொடுத்தோம், ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கொடுத்தோம், அதுல இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம உட்கார்ந்து ஓதலாமே, அதுல ஹைர் இருக்கு. எதுவரை நம்ம தொழுது விட்டு அங்கு திக்ரு அஸ்காரை செய்கின்றோமோ அதுவரை அல்லாஹுடைய வானவர்கள் நமக்காக துவா செய்வார்கள், இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹுடைய அருள் நம் மீது இறங்கிக் கொண்டே இருக்கும். ஆக இந்த நாம் பார்க்கின்றோம், இந்த ஊரடங்கு நாட்களிலும் நம்முடைய வீட்டில் தொழுகும் பொழுது சலாம் கூறிய உடனே எழுந்து நம்முடைய முசல்லாவை மடித்து நாம் வைத்து விடுகின்றோம். ஏதோ ஒரு பெரிய ஒரு பொறுப்பை நாம முடித்து விட்டோம் அல்லது பெரிய ஒரு பாரத்தை நம்முடைய தலையிலிருந்து நாம் இறக்கிவிட்டோம் என்ற உணர்வு நாம் அது சொல்லாமல் நாம நம்முடைய செயல்முறையில் செய்கின்றோம் என்று. ஆக சலாம் கூறிவிட்டு நாம் முதலில் அஸ்காரை நாம் கூற வேண்டும். அஸ்காரை சொல்லப்பட்ட இந்த அல்லாஹை நினைக்கக்கூடிய விஷயங்கள் நாம செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஹிஸ்னுல் முஸ்லிம் என்ற புத்தகங்களில் அல்ஹம்துலில்லாஹ் தொடர்ச்சியாக பட்டியலிட்டு இதை இந்த தொழுகைக்கு பிறகு என்னென்ன துவாக்கள் ஓத வேண்டும் என்று ஹதீஸ்கள் இருக்கின்றது. இந்த புத்தகத்தில் இந்த சுருக்கமான ஹதீஸ்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய தொழுகைக்கு பிறகு பேணுதலாக நாம சலாமுக்கு பிறகு அஸ்காரை நாம் ஓத வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். வீட்டில் நாம் இருக்கின்றோம், வீட்டில் இருக்கும் பொழுது குழந்தைகளையும் நாம் பின்னால் வைத்து ஜமாத்துடன் தொழுக வைத்து அவர்களுக்கும் இந்த துவாவை மனப்பாடம் செய்வதற்காக நாம் சப்தமாக உறக்கத்துடன் நாம் கூறினோம் என்றால் கண்டிப்பாக அவர்கள் ஒரு வாரத்தில் அவர்கள் முழுமையாக அதை மனனம் செய்து கொள்வார்கள். அதற்கு பிறகு அவர்கள் தொடர்ச்சியாக ஓதுவதற்காகவும் திக்ரு செய்வதற்காக நாம மோட்டிவேட் செய்து கொண்டே இருந்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் வாழ்நாள் முழுவதும் அவர்கள் ஓதக்கூடிய அந்த துவாவுக்கு அல்லாஹ் நமக்கு அதற்குரிய கூலியை அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே இருப்பான். நாம் மண்ணறையில் நாம் சென்று விட்டாலும் சரி. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த திக்ர் அஸ்காரை நாம் பேணுதலாக ஓத வேண்டும். பிறகு நம்முடைய குழந்தைகளுக்கும் இதை பேணுதலாக நாம கற்றுத்தர வேண்டும். ஆக இந்த அமர்வில் இந்த விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் மீத அடுத்த அமர்வில் நாம தொழுகையுடைய முழுமையான விஷயங்களை நாம முடித்துவிட்டு பிறகு சஜதத்து சஹு, தொழுகையில் மறதி ஏற்பட்டு விட்டால் என்ன செய்வது என்ற தலைப்புகள் வருகின்றது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா நாம் இந்த விஷயத்தை படித்து இதை அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கையும் இதில் நிலையாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கையும் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.